சுவார் இனக்குழுக்களின் பாரம்பரியத்தில் பலதார மணமும் ஆணாதிக்கமும் புரையோடி போன நடைமுறை. இதனால் புதிய குடும்பங்களை உருவாக்குவது, கிறிஸ்தவ தம்பதியர் வாழ்க்கை நெறிமுறையை ஊக்குவிப்பது சவாலான புதுமையான செயல் களமாக அமைந்தது. சுவார் பெண்கள் நேர்மறை மற்றும் எதிர்மறை கலந்த பண்புகளை கொண்டவர்கள். அவநம்பிக்கை கொண்டவர்கள். மனக்கசப்புக்கும் மனக்குழப்பத்திற்கும் பழிவாங்கும் போக்குக்கும் ஆளானவர்கள். அதே நேரத்தில் தாய்வழி உணர்திறன் கொண்டவர்கள். தனது குடும்பத்திற்காக கடுமையாக உழைக்க தயாராக இருக்கின்றவர்கள். இதை மறைப்பணியாளர்கள் நன்கு அறிந்திருந்தார்கள். அதற்கேற்ப அவர்களை உருவாக்கி புதிய சுவார் பெண்களை பரிணமித்தார்கள். த்ரொன்காத்தி மற்றும் பிற சகோதரிகள் தந்த உருவாக்கத்தின் விளைவாக உண்டு உறைவிட பள்ளியில் படித்த பெண்கள் தன்மதிப்பும் உரிமைகளையும் அறிந்தவர்களாகவும், கிறிஸ்தவ குடிமகளுக்கான பொறுப்புணர்வுடனும் அறநெறி கோட்பாடுகளோடு கிறிஸ்தவ குடும்பங்களை கட்டி எழுப்புவதற்கான உறுதியான நம்பிக்கையோடும் வாழ்வின் அடுத்த நிலைக்கு நுழைந்தனர். பெண்கள் கிறிஸ்தவ மனைவிகளாக, தாய்மார்களாக சமநிலையுடனும் கல்வி ஞானத்துடனும் வளர்ந்தனர். திருமணத்திற்கான தயாரிப்பு நீராவி என்று அழைக்கப்படும் பயிற்சி மிகவும் மகிழ்ச்சிகரமாகவும் பயனுள்ளதாகவும் அமைந்தது. இந்த பயிற்சியில் இளம் பெண்கள் சமையல், துணி துவைத்தல் மற்றும் சலவை பெட்டியால் தேய்த்தல் போன்ற துறைகளில் பல மாதங்கள் நேரடி பயிற்சி பெற்றார்கள். இது வெறும் வீட்டு வேலைகளுக்கான பயிற்சியாக இல்லை. மாறாக வருங்கால மனைவிகள் மற்றும் தாய்மார்கள் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் பரிசீலனையும் பகுத்தறிவும் பயன்படுத்துவது எப்படி என்பதிலும் வழிகாட்டப்பட்டனர். இந்த பயிற்சி தோல்விக்குள்ளாகும் உறவுகள் அல்லது எதிர்காலத்தில் மிகுந்த துன்பத்தை தரக்கூடிய தொடர்புகளை தவிர்க்க உதவின. த்ரொன்காத்தி பெண்களை வலிமைப்படுத்துவதற்கு வழிகாட்டுதலையும் தொடர் உடனிருப்பையும் உறுதிப்படுத்தினார். திருமணத்திற்கான தயாரிப்பு பயிற்சிகள் த்ரொன்காத்தின் தனித்துவ பங்களிப்புகள். மேலும் ஆலயத்திற்கு அழைத்துச் செல்லுதல், கிறிஸ்துவ திருமண அருள் அடையாளம் பெற்றுக்கொள்ள ஊக்குவித்தல், திருமண விருந்துகளில் கலந்து கொள்ளுதல் போன்ற த்ரொன்காத்தின் உடனிருப்பு புதிய பண்பாட்டுக்கு உரமாக அமைந்தது. அன்பு இளைஞர்களே, குடும்பம் சிதறும் போது சமூகம் சிதையும். திருமணங்கள் தடுமாறும் போது குடும்பங்கள் தடமாறும். பெற்றோர்கள் உறவில் பிரியும் போது பிள்ளைகள் வாழ்வில் சரிவார்கள். வாழ்வின் இணையை இறையின் துணையோடு தெரிவு செய்து தெளிவோடு உறுதியாக பயணியுங்கள்.